அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத, அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய நாள் உண்மையிலே மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு நாளாக நான் நினைக்கிறேன். சில விடயங்களை, வாழ்த்த வேண்டிய விடயங்களை உண்மையாகவே வாழ்த்தி ஆக வேண்டும், வாழும் போதே வாழ்த்தி விட வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைய நாள் 2025 டிசம்பர் 21ஆம் தேதி திஹாரியில் அப்துல் ராசிக் ஃபரீத் மாவத என்ற பகுதியில் உள்ள ஒரு மஸ்ஜித் தான் மஸ்ஜிதுல் ஹிரா. அப்துல் ராசிக் ஃபரீத் மாவதில் இருக்கக்கூடிய ஒரு மஸ்ஜித், மஸ்ஜித் ஹெரா என்ற கூடிய மஸ்ஜிதுடைய அங்கு இயங்கி வரக்கூடிய குர்ஆன் மதரசாவுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு, வருடாந்த பட்டமளிப்பு விழாவுக்கு அழைக்கப்பட்டிருந்தேன். அங்கே போன பொழுது மாஷா அல்லாஹ் அங்கே நிகழ்வுகள் எல்லாம் மிக அழகான முறையில் மாணவர்கள் செய்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா ஏற்பாடுகளும் அழகாக இடம்பெற்றது. அதில் ஆச்சரியம் என்னென்றால், அந்த குர்ஆன் மதரசாவை நடத்தின அந்த மஸ்ஜிதில் 5 வருடங்களாக இமாமாக இருக்கக்கூடிய ஷாக்கிர் பஹஜி மௌலவி, ஷேக் ஷாக்கிர் பஹஜி மௌலவி அவர்களை நிர்வாகம் சர்ப்ரைஸ் பண்ணார்கள். நிர்வாகம் அவர்களை ஆச்சரியப்படுத்தினார்கள். அந்த ஆச்சரியம் தான் சுபஹானல்லாஹ் இன்றைய நாள் என்னுடைய மனதை கவர்ந்த ஒரு விடயம். இது நிறைய மஸ்ஜிதுகளில் அதே போல நிறைய குர்ஆன் மதரசாக்களில் நடத்தக்கூடிய, அதாவது உலமாக்களாக இருக்கலாம், மற்ற மற்ற அமைப்பில் இருக்கக்கூடிய முஅஸ்ஸின்களாக இருக்கலாம், இது இந்த மாதிரி ஏற்பாடுகள் நடப்பது மிகவும் குறைவு. ஆனால் வெளிநாடுகளில் மிக அதிகமாக நடப்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இலங்கையிலும் அவ்வப்போது வெவ்வேறு இடங்களில் இடம்பெற்ற நிகழ்வுகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மஸ்ஜிதுடைய இமாமை மேடை கலைத்து சுப்ஹானல்லாஹ் அவருக்கு வரக்கூடிய ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் புனித காபா ஷரீஃபை, மக்கா முக்கர்ரமா, மதீனத்துல் முனவ்வரா, இது இரு பூமிகளையும் தரிசிப்பதற்கு, பார்ப்பதற்கு, உம்ரா செய்வதற்கு அந்த நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். உண்மையிலே அந்த நிகழ்வை பார்க்கும் போது பிரதி அமைச்சர் <clears throat> Munir நலீமி அவர்களும் வந்திருந்தார்கள். அதே போன்று திஹாரியுடைய ஜம்மியா தலைவர் சைஃபுல்லா இஹ்சானி அவர்கள் வந்திருந்தார்கள். அதே போன்று ஃபர்ஹான் மௌலவி, இன்னும் ஏனைய நிறைய உலமாக்கள் வந்திருந்தார்கள். எல்லோருக்குமே அந்த நிகழ்வு மிக ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய, மனதை உண்மைக்கும் குளிர வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், முடியுமான அளவுக்கு நாங்கள் அல்லாஹ்வுக்காக செயற்படும் போது, அல்லாஹ்வுக்காக தியாகங்கள் செய்யும் போது, குர்ஆனை கண்ணியப்படுத்தும் போது, குர்ஆனுக்காக நாங்கள் முயற்சிகள் செய்யும் போது நிச்சயமாக அல்லாஹ் எங்களை கேவலப்படுத்துவதில்லை, நிச்சயமாக அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லா மதரசாக்களிலும், எல்லா ஊர்களிலும், ஒவ்வொரு ஊர்களிலும் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளும் இந்த மாதிரி ஏற்பாடுகளை அவ்வப்போது செய்யும் போது, உண்மையில் வாழும் போதே வாழ்த்துவோம் என்ற அந்த அடிப்படையில் நாங்கள் உண்மையில் பெரும் பெரும் எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய அந்த உலமாக்கள், அந்த ஆசிரியர்கள், அவர்களுக்கு மிக ஒரு மன அமைதியை ஏற்படுத்தும். கையேந்தி துவா செய்வார்கள். ஏனென்றால் எல்லோருடைய மிகப்பெரிய ஒரு ஹவாத்தான் புனித காபாவை பார்க்க வேண்டும், ரசூலுல்லாஹுடைய ஜியாராவை பார்க்க வேண்டும். சிலர்களுக்கு அது கனவாகவே போய்விடுகிறது. சிலர்களுக்கு அந்த பூமிக்கு போவதற்கு குருவி பணம் சேர்ப்பதை போன்று சிலர்கள் சேர்த்து வருவதை கூட நாங்கள் கேள்விப்படுகிறோம். அல்லாஹ் உண்மையில் அந்த திஹாரியில் இடம்பெறக்கூடிய, இந்த திஹாரியில் இருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதுல் ஹரா மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அவர்களை அல்லாஹ் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய குடும்பத்தை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். அந்த குர்ஆன் மதரசாவை அல்லாஹ் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காக அந்த இன்றைய நாள் யார் யாரெல்லாம் என்னென்ன உதவிகள், என்னென்ன முயற்சிகளை செய்தார்களோ அனைவருடைய செயற்களையும் இஹ்லாஸ் உள்ளதாக யா அல்லாஹ் நீ ஆக்கி வைப்பாயாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.